Hello friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க, எந்த துறையில் அறிவிச்சிருக்கிறாங்க, என்னென்ன பதவிகள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க, அதற்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், கடிதங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பேர் வந்து எழுதுருங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இந்த பாக்ஸில் ஒட்டிட்டு ஃபோட்டோவுக்கு மேலே சைன் பண்ணிவிடுங்க. ஸோ கொடுத்துருக்கிற அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃபு அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஸோ இந்த வெப்சைட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஈரோடு மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வருவீங்க. ஸோ இதில் தான் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 15/11/2024. ஸோ என்னென்ன பதவிகள் அறிவிச்சிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த துறையில் அறிவிச்சிருக்காங்கன்னா குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை. ஸோ பார்த்தீங்கன்னா குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழ் அமைக்கப்பட்ட மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகிற்கான கீழ்காணும் பணியிடங்கள் ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளதால் அதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ என்னென்ன போஸ்டிங்லாம் அறிவிச்சிருக்காங்கன்னா சோஷியல் ஒர்க்கர் ஒரு போஸ்ட்டு, சேலரி பார்த்தீங்கன்னா 18,536 ரூபா. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா graduate, preferably BA in social work, sociology, social science, experience இருந்தனாக்கா முன்னுரிமை தரப்படும் சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? சமூக பணியாளர் ஒரு காலிடம். அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இருந்து இளங்கலை பட்டம், BA பட்டம், சமூக பணி, சமூகவியல், சமூக அறிவியல் பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கணினியில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். புறத்தொடர்பு பணியாளர் ஒரு காலிடம். தொகுப்பூதியம் ரூபாய் 10,592 ரூபாய். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா புறத்தொடர்பு பணியாளர், அவுட்ரீச் ஒர்க்கர்ஸ். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ரைட்டுங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனாக்கா முன்னுரிமை தருவாங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். அக்கௌண்டன்ட் ஒரு போஸ்ட்டு, சேலரி பார்த்தீங்கன்னா 18,536 ரூபா. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா graduate in commerce, mathematics, experience பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 1 இயர் இருக்கணும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, மாவட்ட ஆட்சியரக கூடுதல் கட்டிடம், 6வது தளம், ஈரோடு மாவட்டம் 638011 என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் நியமனம் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.